அனைவருக்கும் வணக்கம். லஞ்சம் பட்டா பரிமாற்றத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சம் கொடுத்ததாக விதவை தொடர்ந்த புகாரில் சென்னை உயர் நீதிமன்றம் எஃப் ஐ ஆர் உத்தரவு. தபால் அலுவலகம் போல செயல்பட்டதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. வாங்க, வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்த்துடலாம். பட்டா பரிமாற்றத்திற்கு இரண்டு லட்சம் கொடுத்ததாக விதவை தொடர்ந்த புகாரில் சென்னை உயர் நீதிமன்றம் எஃப்ஐஆருக்கு உத்தரவு. தபால் அலுவலகம் போல செயல்பட்டதற்காக டிவிஏசி மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஊழல் தடுப்பு உள்கட்டமைப்பு வலுப்படுத்துமாறு அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் ஆவணங்கள் இல்லாததற்காக டிவிஏசி புகார்களை நிராகரிக்க முடியாது என்று கூறியது. மதுரை கிளை உள்ளூர் வருவாய் அதிகாரிகள் பட்டா பரிமாற்றங்களை எளிதாக்குவதற்காக ரூபாய் இரண்டு லட்சம் கேட்டு பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு விதவையின் புகாரின் பேரில் GPay மூலம் விஓவின் மனைவிக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் ப பரிமாற்றம் உட்பட எஃப்ஐஆர் பதிவு செய்யுமாறு ஊழல் தடுப்பு இயக்குனர் இயக்குநரகத்திற்கு டிவிஏசி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புகாரை கவனத்தில் கொள்ளாமல் அதை கலெக்டருக்கு இயந்திரத்தனமாக அனுப்புவது டிவிஏசி கடமையை கைவிட்டதற்கு சமம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நீதிபதி பி. புகழேந்தி அடங்கிய தனி அமர்வு, புகாரில் குறிப்பிட்ட அதிகாரிகளின் பெயர்கள், கூறப்படும் கோரிக்கையின் தேதி வாரியான விவரிப்பு மற்றும் டிஜிட்டல் முறையில் செய்யப்பட்ட பணம் செலுத்தப்பட்ட விவரங்கள் கூட உள்ளன. இதுபோன்ற சூழ்நிலையில் கூடுதல் விவரங்களை பெற மனுதாரரை அழைக்காமல் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியருக்கு புகாரை அனுப்ப முடியாது என்று கூறியது. விஜிலென்ஸ் மற்றும் ஊழல் தடுப்பு இயக்குநரகத்தின் அமைப்பதன் நோக்கம் பெறப்பட்ட புகார்களை அனுப்பும் தபால் நிலையமாக செயல்படுவது அல்ல, மாறாக வழக்குகளை பதிவு செய்து அவற்றை விசாரித்து இறுதி அறிக்கைகளை தாக்கல் செய்யும் புலனாய்வு அமைப்பாக செயல்படுவதாகும். ஆவணங்கள் இணைக்கப்படவில்லை என்பதற்காக ஒவ்வொரு புகாரையும் புறக்கணிக்க முடியாது என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் எஸ். வாஞ்சிநாதன் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக கூடுதல் அரசு வழக்கறிஞர் டி. செந்தில்குமார் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: மனுதாரரான விதவை தனது மறைந்த மாமனாருக்கு சொந்தமான சில சொத்துக்களின் மீது பரம்பரை உரிமை கோரினார். அவரது மரணத்திற்கு பிறகு உள்ளூர் வருவாய் அதிகாரிகளின் துணையுடன் சொத்துக்கள் மோசடியாக அந்நியப்படுத்தப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். தனது குடும்பத்தின் உரிமையை உறுதிப்படுத்த பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை சமர்ப்பித்த போதிலும் அதிகாரிகள் தன்னை புறக்கணித்து அவரது பெயரில் பட்டா பரிமாற்றங்களை செய்ய யாரோ ஒருவருடன் கூட்டு சேர்ந்ததாக கூறப்படுகிறது. தனக்கு ஆதரவாக பட்டா வழங்குவதற்காக அதிகாரிகள் ரூபாய் இரண்டு லட்சம் கேட்டதாகவும், கிராம நிர்வாக அதிகாரியின் மனைவிக்கு GPay மூலம் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்ததாகவும் அவர் வாதிட்டார். ஆனாலும் அவருக்கு ஆதரவாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவர் ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்தார். இருப்பினும் எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு பதிலாக ஊழல் தடுப்பு ஆணையம் எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை என்று கூறி மாவட்ட ஆட்சியருக்கு புகாரை அனுப்பியது.
இதனால் கோபமடைந்த மனுதாரர் தனது புகாரின் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தை அணுகினார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு. ஊழல் தடுப்பு பிரிவு தனது புலனாய்வு பணியை செய்ய தவறிவிட்டதாக நீதிமன்றம் கண்டறிந்தது. அதற்கு பதிலாக வருவாய் நிர்வாகத்திடம் பொறுப்பை ஒப்படைத்தது. துணை ஆவணங்கள் இல்லாததால், குறிப்பாக குறிப்பிட்ட பெயர்கள், தேதிகள் மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் குறிப்பிடப்பட்டுள்ள இடங்களில் புகார்களை நிக நிராகரிக்க முடியாது என்று அது குறிப்பிட்டது. புகார்தாரரை வரவழைத்து உண்மைகளை சரிபார்த்து நம்பகமான விஷயங்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமை ஊழல் தடுப்பு பிரிவுக்கு உண்டு என்று பெஞ்ச் கூறியது. புகாரில் கூறப்பட்டுள்ள பட்டா மிகவும் சந்தேகத்திற்குரியதாகவும் விரைவாகவும் மாற்றப்பட்டதாக தெரிகிறது என்பதை நீதிமன்றம் கவனிக்கிறது. கிராம நிர்வாக அதிகாரி மீது நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் பட்டா பரிமாற்றங்களின் வரிசை, அவற்றின் நேரம், ஒப்புதல்கள் மற்றும் அடுத்தடுத்த பரிவர்த்தனைகள் ஆகியவை சுயாதீனமான மற்றும் விரிவான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். கிராம நிர்வாக அதிகாரியை மட்டும் பலிகடாக ஆக்கக்கூடாது. இந்த பட்டா பரிமாற்றங்களில் ஈடுபட்டுள்ள பரிவர்த்தனைகள் மற்றும் அதிகாரிகளின் முழு சங்கிலியையும் முழு சங்கிலியும் முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்பட வேண்டும். ஊழல் தடுப்புச் சட்டத்தின் விதிகளை குறிப்பிட்டு அதிகாரப்பூர்வ செயல்கள் குறித்த விசாரணைக்கு முன் அனுமதி தேவைப்படும் பிரிவு பதினேழு ஏ அதிகாரப்பூர்வ பரிந்துரைகள் அல்லது முடிவுகளுடன் தொடர்பில்லாத லஞ்ச கோரிக்கைகளுக்கு பொருந்தாது என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு பதினேழு ஏ லஞ்சம் கேட்பதற்கான உரிமம் அல்ல என்றும் இந்த விதி அதிகாரப்பூர்வ கடமைகளை நிறைவேற்றுவதில் செய்யப்படும் செயல்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அதுவும் வழக்கு பதிவு செய்வதற்கு முன்பு. ஊழல் தடுப்பு பிரிவுகளுக்கு தடுப்பு பிரிவுகளுக்குள் நிலவும் மனிதவள நெருக்கடியை நீதிமன்றம் நீதித்துறை கவனத்திற்கு கொண்டு ஊழலை தடுப்பதில் விஜிலன்ஸ் துறையின் வலிமை வலிமையையும் செயல்திறனும் மிக முக்கியமானது. அனுமதிக்கப்பட்ட அதிகாரிகள் அதிகாரிகளின் எண்ணிக்கை அறுநூற்றி பதினொன்று ஆக இருந்தாலும் தற்பொழுது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று பேர் மட்டுமே பணிபுரிகிறார்கள் என்றும் இந்த துறை மாநிலம் முழுவதும் பதினாறு புள்ளி தொண்ணூற்றி மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களை மேற்பார்வையிடும் என்றும் இந்த நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் சுமார் பதினைந்தாயிரம் புகார்கள் பெறப்படுகின்றன. தற்போதைய மனித வளமும் உள்கட்டமைப்பும் ஊழலின் அளவு மற்றும் சிக்கலான தன்மையை நிவர்த்தி செய்ய மிகவும் போதுமானதாக இல்லை என்று இல்லை என்பது தெளிவாகிறது என்றும் குறிப்பிட்டது. புகாரில் பல அதிகாரிகள் சிக்கியிருந்தாலும் ஒரே ஒரு விஓஓ மீது மட்டுமே எடுக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையை நீதிமன்றம் மேலும் விமர்சித்தது. ஊழலை எதிர்ப்பது ஒரு விருப்பக் கொள்கை அல்ல, அது அரசியலமைப்பு கட்டாயமாகும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதன்படி மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் மனுதாரரின் புகாரின் அடிப்படையில் அது ஒரு புலனாய்வு குற்றத்தை வெளிப்படுத்தினால் அதன் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்யுமாறு எந்த ஒரு துறைசார் ஒழுங்கு நடவடிக்கைகளிலுமிருந்து சுயாதீனமான சுயாதீனமாக விசாரணையை மேற்கொள்ளுமாறு டிவிஏசி கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டது. மேலும் சம்பந்தப்பட்ட பட்டா பரிமாற்றங்களை மறுபரிசீலனை செய்ய ஒரு சுயாதீன அதிகாரியை நியமிக்க மாவட்ட ஆட்சியருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் ஆறு மாத காலத்திற்குள் ஊழல் தடுப்பு ஆணையத்தின் வளங்களையும் மனித வளத்தையும் வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்க மனுதாரருக்கு உத்தரவிடப்பட்டது. மேற்கொண்டு இந்த வழக்கில் காணப்பட்ட சட்டப்பிரிவுகள்: ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் பிரிவு பதினேழு ஏ பொது ஊழியர்களின் உத்தியோகபூர்வ செயல்பாடுகள் அல்லது கடமைகளை நிறைவேற்றுவதில் அவர்கள் செய்த பரிந்துரைகள் அல்லது எடுத்த முடிவுகள் தொடர்பான குற்றங்களுக்கான விசாரணைகளுக்கு முன் அரசாங்கத்தின் முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் என்று கூறுகிறது. இதன் நோக்கம் பொது ஊழியர்களை அற்பமான மற்றும் தேவையற்ற விசாரணைகளிலிருந்து பாதுகாப்பதாகும். விளக்கம்: பிரிவு பதினேழு ஏ ஆனது பொது ஊழியர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை தொடங்குவதற்கு முன் அரசாங்கத்தின் முன் அனுமதி பெற வேண்டும் என்று கூறுகிறது. முக்கியமாக இந்த அனுமதி அவர்களின் உத்தியோகபூர்வ செயல்பாடுகளின் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் அல்லது பரிந்துரைகளுக்கு தொடர்பானது. முக்கியத்துவம்: இது பொது ஊழியர்களை அற்பமான அல்லது தேவையற்ற விசாரணைகளிலிருந்து பாதுகாக்கும் ஒரு முயற்சியாகும். இதனால் அவர்கள் தங்கள் பணிகளை அச்சமின்றி செய்ய முடியும். இரண்டாயிரத்தி பதினெட்டு திருத்தம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆம் ஆண்டில் இந்த சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தம் பிரிவு பதினேழு ஏ ஐ மேலும் வலுப்படுத்தியது. விசாரணைகள் இது ஒரு இது பொது ஊழியர்களின் செயல்பாடுகளுக்கு எதிரான விசாரணைகளை முறையாக நடத்தவும் அற்பமான குற்றச்சாட்டுகளை தவிர்க்கவும் உதவுகிறது. சுருக்கமாக, பிரிவு பதினேழு ஏ ஊழல் தடுப்புச் சட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். இது பொது ஊழியர்களை பாதுகாக்கவும் வெளிப்படையான மற்றும் நியாயமான விசாரணைகளை உறுதி செய்யவும் உதவுகிறது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் பிரிவு பதினேழு ஒரு குறிப்பிட்ட அதிகார வரம்பை கொண்ட விசாரணை அதிகாரிகளை பற்றியது. இந்த பிரிவு ஒரு குறிப்பிட்ட தரத்திற்கு கீழே உள்ள அதிகாரிகளால் ஊழல் வழக்குகளை விசாரிக்க முடியாது என்று கூறுகிறது. பொதுவாக உதவி போலீஸ் கமிஷனர் அல்லது அதற்கு மேற்பட்ட பதவியில் உள்ள ஒரு அதிகாரி தான் விசாரணையை தொடங்கவோ அல்லது கைது செய்யவோ முடியும். ஊழல் தடுப்புச் சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் பிரிவு பதினேழின் முக்கிய அம்சங்கள்: விசாரணைக்கான அதிகாரம். இந்த பிரிவு ஊழல் வழக்குகளை விசாரிக்க அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளை வரையறுக்கிறது. கீழ்நிலை அதிகாரிகள்: ஒரு ஜூனியர் போலீஸ் அதிகாரி அல்லது சப் இன்ஸ்பெக்டர் போன்ற கீழ்நிலை அதிகாரிகள் உரிய அனுமதி இல்லாமல் விசாரணையை தொடங்கவோ அல்லது கைது செய்யவோ முடியாது. உதவி போலீஸ் கமிஷனர் அல்லது அதற்கு மேற்பட்டோர். உதவி போலீஸ் கமிஷனர் அல்லது அதற்கு மேற்பட்ட பதவியில் உள்ள ஒரு அதிகாரி மட்டுமே விசாரணையை தொடங்கவோ அல்லது கைது செய்யவோ முடியும். மாநில அரசின் சிறப்பு உத்தரவு. மாநில அரசு ஒரு குறிப்பிட்ட உத்தரவின் மூலம் ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்திற்கு விசாரணைக்கான அதிகாரத்தை வழங்கலாம். சுருக்கமாக, ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு பதினேழு ஊழல் வழக்குகளை விசாரிப்பதில் அதிகார வரம்பை கட்டுப்படுத்துகிறது மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு மட்டுமே விசாரணையை தொடங்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த டிவிஏசி அதாவது ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம் தமிழ்நாட்டில் ஊழலை தடுப்பதற்கும் கண்காணிப்பதற்கும் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் மீது விசாரணையை நடத்துவதற்கும் பொறுப்பானது. டிவிஏசியின் முக்கிய கடமைகள் பின்வருமாறு: ஊழல் தடுப்பு, அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடையே ஊழலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல். கண்காணிப்பு, ஊழல் தொடர்பான தகவல்களை சேகரித்து கண்காணித்து பகுப்பாய்வு செய்தல். விசாரணை, ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான புகார்களை பெற்று விசாரணை நடத்துதல். தண்டனை, ஊழல் குற்றவாளிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தண்டனை பெற்றுத் தருவதற்கும் நடவடிக்கை எடுத்தல். தடுப்பு நடவடிக்கைகள், ஊழலை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உருவாக்குதல் மற்றும் நடைமுறைப்படுத்துதல். பொதுமக்களிடையே விழிப்புணர்வு, ஊழலுக்கு எதிரான விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்துதல். சுருக்கமாக, டிவிஏசி ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது மற்றும் தமிழ்நாட்டில் ஊழல் இல்லாத ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்துவதற்காக செயல்படுகிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.